வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம பல பங்குகள் பற்றியான அப்டேட் எல்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ண போறோம். குறிப்பா ஐடிசி ரிசல்ட்டு, மணப்புரத்தோட ரிசல்ட்டு, கனரா பேங்கோட ரிசல்ட், ஆர்இசியோட ரிசல்ட் அண்ட் இந்த டாடா மோட்டார் கமர்ஷியலோட ரிசல்ட் இதெல்லாம் வந்து நம்ம பார்க்க போறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா, நம்ம Focus பண்ற பங்குகளா தான் வந்து இருக்கு. ஸோ இத பற்றி எல்லாத்தையும் டிஸ்கஸ் பண்றதுக்கு முன்னாடி நம்ம மார்க்கெட் அப்டேட்ட பார்ப்போம். இன்னைக்கு டேல நல்ல ஒரு ரெக்கவர நிஃப்டி ஃபிஃப்டி போஸ்ட் பண்ணி எண்ட் ஆஃப் the டேல ஒரு பாசிட்டிவ் க்ளோசிங்க கொடுத்துருக்கு. எழுபத்தாறு பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றம் நிஃப்டி ஃபிஃப்டியில் நடந்திருக்கு. பேங்க் நிஃப்டி ஒரு முந்நூற்றம்பது பாயிண்ட்ஸ் வரைக்கான ஏற்றத்தை டெலிவர் பண்ணியிருக்கு. அது மட்டும் இல்லை, நம்ம ஆஃப்டர்நூன் டிஸ்கஸ் பண்ணும்போது கோல்டு பார்த்தீங்கன்னா சில்வரை பீட் பண்ண ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தது. சமீப காலமாக சில்வர் தான் வேற லெவலான ஒரு ஏற்றத்தை வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தது. பட் இன்னைக்கு டேல கோல்டு அதை பீட் பண்ணுச்சு. ஆனால் இப்போ கரண்ட்டாக பார்க்கும்போது ஃபியூச்சரில் ஸோ கோல்டை பீட் பண்ணி சில்வர் பார்த்தீங்கன்னா அகெயின் நான் தான்டா ஃபஸ்ட்டு அப்படின்ட்டு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட ஒம்பது சதவீதம் வரைக்கான ஏற்றம் சில்வரில் நடந்திருக்கு. ஒரே நாளில் ஒம்பது சதவீதம் வரைக்கான ஏற்றம் என்னன்னு சொல்கிறது. ஸோ ஒரு பக்கம் சந்தோஷமாக இருந்தாலும் இன்னொரு பக்கம் வருத்தமாகவும் இருக்குது. ஏன்டா இப்படி ஏற்றுறீங்க அப்படின்ட்டு ஒரு பயமும் இருக்குது, ஒரு கேள்வியும் வந்து இருக்குது. ஸோ நண்பர்கள் பார்த்தீங்கன்னா சில்வர் நான் ஹோல்டு பண்ணுறேன், நான் இப்போ கொடுக்கலாமா அப்படின்னு கேட்குறாங்க. எனக்கும் தெரியலங்க என்ன பண்ணுறதுன்ட்டு. ஏன்னா சில்வர் பீஸ் முந்நூறுரூவாய்க்கு மேலே போகும்போது கொஞ்சம் புக் பண்ணிடலாம் அப்படின்னு தான் நானே வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அதை கொடுக்கறதுக்கு பயமாக இருக்குது. ஏன்னா அங்கேருந்து திரும்ப ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ ரொம்பவே பார்த்தீங்கன்னா எமோஷ்னலான ஒரு முடிவை தான் நானும் வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். மேக்ஸிமம் வந்து நான் எப்போவும் இந்த மாதிரி எடுக்க மாட்டேன். பட் இந்த இடத்துல எடுக்க தான் தோணுது. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய மார்க்கெட் சென்டிமெண்ட் அந்த மாதிரி இருக்குது. ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஏதாச்சும் ஒன்று தெரிஞ்சதுன்னா அப்போ வந்து நம்ம இதில் எக்ஸிட் பண்ணுறதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ சூப்பரான பர்ஃபார்மன்ஸை போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கு. அதே மாதிரி தான் கோல்டு. கோல்டு கிட்டத்தட்ட இன்றைக்கி டேயில் ஆறு சதவீதம் வரைக்கும் ஏற்றத்தை கொடுத்துருக்கு. மூணு சதவீதம் பார்த்தீங்கன்னா சில்வர் கோல்டை காட்டிலும் அதிகப்படியான ஒரு ஏற்றத்தை டெலிவர் பண்ணியிருக்கு. இதோட ஏற்றத்தெல்லாம் நம்ம பார்த்தோம்னா தலை சுற்றி கீழே விழுகிற மாதிரி தான் இருக்குது. புர்ஜ் கலிஃபா மாதிரி ஒரு பெரிய ஒரு ரேலியை வந்து கொடுத்துருக்கு. செங்குத்தாக பார்த்தீங்கன்னா போயிட்டு இருக்கு. அநியாயத்துக்கு போட்டு ஏற்றிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட இரநூறு பர்சன்ட் ரிட்டர்ன் கிடச்சிரும் போல். நான் வந்து இந்த இடத்துலயே வந்து பயந்தேன். க- என் நண்பர் ஒருத்தர் வந்து மத்தியானம் கமெண்ட் கூட வந்து போட்டிருந்தார் போட்ட வீடியோவில். ஸோ என்னன்னா, நீங்கள் முன்னாடியே வந்து சொன்னீங்க இதெல்லாம் ஆபத்து அப்படின்ட்டு, தங்கமெல்லாம் வந்து இப்போதைக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைன்ட்டு, ஆனால் ஏறி போச்சே என்ன பண்ணுறது அப்படின்னு வந்து கேட்குறாங்க. ஸோ நம்ம என்ன அனலைசிஸ் பண்ணுறதுக்கு தவறணும் அப்படின்ட்டு. ஸோ இது தவறுதல் அதெல்லாம் இல்லை. ஸோ என்னன்னா இதில் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும்போதே ஏறியாச்சு. அதுதான் உண்மையான ஒரு விஷயம். ஒரு வருடம் பார்த்தீங்கன்னா நமக்கு அக்யூமுலேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு தங்கத்தில் வந்து கிடச்சிது. ஸோ வெள்ளியில் ஒரு ரெண்டு மூணு டைம் பார்த்தீங்கன்னா நமக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது, அவ்வளோதான். ஸோ அது நான் பெஸ்ட்டு லெவலான ஒரு என்ட்ரி இடமா நான் பார்க்குறேன். ஸோ நான் Focus பண்ண இடம் சில்வரில் சரியான ஒரு இடம். அந்த டைமில் கண்டுக்காமல் ஒரு பாட்டமில் இருந்தது. அதே மாதிரி கோல்டு பார்த்திங்கன்னா எப்போவுமே நம்ம அக்யூமுலேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா அந்த டைமில் வந்து இருந்தது. ஸோ இடப்பட்ட டைமில் ஒரு ரேலி நடந்ததுக்கப்புறம் நம்ம அந்த இடத்துல போய் என்ட்ராகிறது என்னுடைய பாலிசி கிடையாது. அதே மாதிரி இப்போ கோல்டு பண்ண ரிட்டர்ன் பார்த்திங்கன்னா எனக்கு கோல்டு பீஸ்லாம் அரௌண்ட் ஒரு நூற்றம்பது பர்சன்ட் வரைக்கான ரிட்டர்ன் கிடச்சிருக்கு. பட் நான் யூஎஸ் ஸ்டாக் வந்து வாங்கினேன். அதில் இன்டெல்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றம்பது பர்சன்ட் வரைக்கான ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா கிடச்சாச்சு. ஸோ இங்கே தான் சம்பாதிக்கணும்னு இல்லை, அதனால் நமக்கு அந்த கவலையெல்லாம் வந்து கிடையாது. ஸோ ஸ்டாக்கில் சம்பாதிக்கிறதுக்கு தான் ஸ்டாக் மார்க்கெட் வந்திருக்கோம். கோல்டு அதுவும் ஒரு அசட், அந்த அசட் நம்மக்கிட்ட இருக்குது, அவ்வளோதான் அப்படின்னு நம்ம நினச்சிட்டு ஸோ அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நோக்கி தான் நம்ம நகரணும். ஸோ பங்குல கண்டிப்பாக நம்மளால் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு புரிதல். ஸோ நீங்களும் புரிஞ்சுக்குவீங்கன்னு நான் நினைக்கிறேன். அடுத்தது கனரா பேங்கோட ரிசல்ட் இன்னைக்கு வந்தது. மார்க்கெட் ஹவுஸ்லேயே வந்திருந்தது. கனரா பேங்கை போட்டு இன்னைக்கு அடிச்சிருந்தாங்க. என்ன ரீசன்னா, ஸோ கோர் இன்கம் பார்த்தீங்கன்னா கனரா பேங்க்ல டிக்ளைன் ஆயிருக்கு. ஆனால் லாபம் வந்து அருமையான ஒரு லாபத்தை தான் கனரா பேங்க் இந்த காலாண்டில் பண்ணியிருக்காங்க. ஐயாயிரம் கோடியை பார்த்தீங்கன்னா கனரா பேங்க் இந்த காலாண்டில் தாண்டி இருக்காங்க. ஸோ ப்ராஃபிட் பார்க்கும்போது ஐயாயிரத்தி நூற்றி எழுபத்தி நாலு கோடி இந்த காலாண்டில் ப்ராஃபிட்டாக வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. அசட் குவாலிட்டி இம்ப்ரூவ் ஆயிருக்கு. ஸோ அதர் இன்கம் பார்த்தீங்கன்னா பூஸ்ட் ஆயிருக்கு. அதாவது ஸோ இந்த கோர் இன்கம் இல்லாமல் அதர் இன்கம் பேங்க்குக்கு வந்து பூஸ்ட் ஆயிருக்கு. ஸோ இதனால் லாபமும் இந்த காலாண்டு அதிகப்படியான ஒரு லாபமாக கனரா பேங்க்குக்கு வந்து அமைஞ்சிருக்கு. பட் இந்த கோர் இன்கம் குறைஞ்சனால இன்னைக்கு கனரா பேங்க்கை போட்டு ஒரு சாத்து சாத்தியிருக்காங்க. நூற்றம்பது ரூபாய்க்கு வந்திருக்கு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் எக்ஸிட் ஆனேன் ஒரு one twenty two twenty five அந்த ரேஞ்ச் கிட்ட தான் எக்ஸிட் ஆனேன். அங்கேருந்தும் பார்த்தீங்கன்னா இது ஒரு நல்ல ஏற்றத்தை வந்து கொடுத்துருக்கு. பட் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இன்னும் ரெண்டு பேங்க் நம்ம கைவசம் இருக்குது. ஸோ திரும்ப ஏதாச்சும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்ததுன்னா அந்த டைமில் நம்ம பிஎஸ்யூ பேங்க்கு இது வந்து வேலைக்கு ஆகாது இப்படின்ட்டுலாம் வந்து சொல்லிட்டு இல்லாமல் உண்மையான ஆப்பர்ச்சுனிட்டியாக இருந்தால் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து நம்ம கேப்சர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். ஸோ இன்னும் நீங்கள் ப்ரைஸ் டு புக் அப்படின்னு எல்லாம் பார்த்தா இன்னும் பார்த்தீங்கன்னா நல்லா அட்ராக்டிவான இடத்துல தான் கனரா பேங்க் வந்து இருந்துட்டு வந்துட்டுருக்கு. ஸோ வேண்டாம், இப்போதைக்கு நமக்கு இன்னும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அது பக்கம் வந்து ஓடுவோம். அடுத்தது ஐடிசியோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ ஐடிசியோட ரிசல்ட் கம்ப்ளீட்டாக வந்து வரல. ஸோ இதை பற்றி நம்ம நாளைக்கு டீட்டெயில்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இப்போ ஹெட்லைன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்தி எண்பத்தொம்போது கோடி இந்த காலாண்டில் ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. எஃப்எம்சிஜி ரெவன்யூ பார்த்தீங்கன்னா இப்போது ஆறாயிரம் கோடியை வந்து தாண்டி இருக்கு. நேற்று நம்ம பார்த்தோம், நேத்தோ முந்தா நேத்தோ டாடா கன்சியூமரோட ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ஃபைவ் தௌசண்ட் க்ரோஸை வந்து தாண்டி இருந்தது. ஸோ இப்போது ஐடிசியோட ரெவன்யூ பார்க்கும்போது அதே மாதிரி ஆறாயிரம் கோடியை வந்து தாண்டி இருக்கு. ஸோ பெட்டர் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா, ஆனால் போன காலாண்டு கூட கம்பேர் பண்ணும்போது வெறும் ஐம்பது அறுபது கோடி தான் வந்து அதிகமாக இந்த எஃப்எம்சிஜியில் வந்து பண்ணியிருக்காங்க. பட் சிக்ஸ் தௌசண்ட் க்ரோர் அப்படிங்கிற ஒரு மைல் ஸ்டோனை ஐடிசி எஃப்எம்சிஜி வந்து ரீச் பண்ணியிருக்கு. அது போக எம்ப்ளாயி லேபர் காஸ்ட்டும் வந்து இந்த காலாண்டில் ஹிட் பண்ணியிருக்கு. பட் அவங்களுடைய சிகரெட் பிஸ்னஸோட ரெவன்யூ பார்க்கும்போது கொஞ்சம் டிக்ளைன் ஆன மாதிரி இருக்குது. ஸோ இதை பற்றி நம்ம நாளைக்கு டீட்டெயில்டாக வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். ஆறு ரூபா ஐம்பது பைசா பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட் தரதாகவும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க ஐடிசி. ஸோ நல்ல டிவிடெண்ட் தான் வாங்கி நம்ம வச்சுக்குவோம். ஸோ அதே டிவிடெண்ட்டை ஐடிசியில் திரும்ப ரீஇன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரை பண்ணுவோம். ஸோ ரிசல்ட்டு பார்க்கும்போது ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸாக தான் என் கண்ணுக்கு வந்து படுது. ஸோ நாளைக்கு பார்ப்போம், மேபி ஏதாச்சும் ஒரு இம்பேக்ட் இருக்குது அப்படின்னா தொடர்ந்து அக்யூமுலேட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இல்லை ஐடிசி வந்து மேபி இந்த சாட்டர்டே சண்டே அன்னைக்கு போட்டு உடச்சாங்கன்னா அப்போ நம்ம இதை Focus பண்ணுறதை பற்றி பல்காக பண்ணலாமா என்ன ஏதுங்கிறத பற்றியும் ட்ரை பண்ணுவோம். மார்க்கெட் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ அன்றைக்கும் நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுறேன். அப்படி ஏதாச்சும் எமர்ஜென்சி அப்படின்னா கண்டிப்பாக டெலிகிராமில் அந்த அப்டேட் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டாபர் கிட்ட இருந்து ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ டாபரோட பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த காலாண்டில் பெட்டராக இருக்குது. ஐநூற்றறுபது கோடி பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட்டாக போஸ்ட் பண்ணியிருக்காங்க. ரெவன்யூ சிக்ஸ் பர்சன்ட் வந்து ரைஸ் ஆயிருக்கு. ஸோ டாபர் நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் இந்த காலாண்டில் டெலிவர் பண்ணியிருக்கு. ஸோ மற்ற எஃப்எம்சிஜி கம்பெனிஸும் இதே மாதிரி அட்லீஸ்ட் ஒரு ஃப்ளாட்டான ஒரு பர்ஃபார்மன்ஸ் ஆச்சும் வந்து கொடுக்கும் அப்படின்ட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ இன்னும் ஹெச்சிஎல்லோட ரிசல்ட் எல்லாம் வந்து வரல. ஸோ வரட்டும், டிஸ்கஸ் பண்ணுவோம். கோல்கேட்டோட ரிசல்ட் இன்னும் வரல. ஸோ வந்ததுக்கப்புறம் அதையும் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம், என்ன மாதிரி பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்கன்ட்டு. அடுத்தது மணப்புரம் கிட்ட இருந்து ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ மணப்புரம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கவர் ஆக ஆரம்பிச்சிட்டு இருக்கான். ஸோ கரண்ட்டாக மணப்புரம் ஃபினான்ஸோட பர்ஃபார்மன்ஸ் நம்ம இப்போ ஸ்க்ரீனரில் வந்து பார்த்துடலாம். ஸோ டிவிடெண்ட் பார்க்கும்போது ஐம்பது பைசா வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்கு முன்னாடி ஒரு ரூபா கிட்ட கொடுத்துட்டு இருந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா டிவிடெண்ட்டை வந்து கொஞ்சம் குறைச்சிட்டான். ஸோ கன்சாலிடேட்டட் நெட் ப்ராஃபிட் பார்க்கும்போது இரநூத்தி முப்பத்தொம்போது கோடியாக இருக்குது. ஸோ இம்ப்ரூவ்மெண்ட் பார்த்தீங்கன்னா மணப்புரம் ஃபினான்ஸில் ஏற்பட்டுட்டு இருக்கு கடந்த நாலு குவார்டர் கூட கம்பேர் பண்ணும்போது. ஸோ இந்த இம்ப்ரூவ்மெண்ட் வந்து தொடர்ந்து இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம வெயிட் பண்ணி வந்து பார்ப்போம். ஸோ ஓவராலாக மணப்புரம் ஃபினான்ஸ் இப்போ ரெக்கவர் மோட்டில் இருக்குது. ஸோ ஃபியூச்சரில் நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணும் அப்படின்ட்டு நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். முந்நூறுரூவா கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நல்ல ஒரு ரேட் தான். ஸோ லாங் டேர்மில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸை டெலிவர் பண்ண ஒரு பங்காக தான் இந்த மணப்புரம் ஃபினான்ஸ் பார்த்தீங்கன்னா இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்தது ஆர்இசி தரமான ஒரு பங்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்? ஸோ டிவிடெண்ட் பார்த்தீங்கன்னா அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு நிறுவனம். ஆர்இசி பார்த்தீங்கன்னா இந்த காலாண்டில் அனௌன்ஸ் பண்ண டிவிடெண்ட் நான் வாங்கின ரேஞ்சுக்கு ஃபோர் பர்சன்ட்டுக்கு மேலே, ஃபோர் அண்ட் ஆஃப் பர்சன்ட்டுக்கு மேலான ஒரு டிவிடெண்ட்டை வந்து இந்த ஆர்இசி வந்து டெலிவர் பண்ணுது. ஸோ கிட்டத்தட்ட இப்போ இருக்கக்கூடிய ரேஞ்சுக்கு பார்த்தா நமக்கு அது பெருசாக இருக்காது. ஆனால் இவங்களுடைய நம்பர்ஸ் பாருங்கள். ஸோ ரொம்ப வந்து ஃப்ளாட்டான ஒரு நம்பரை வந்து போஸ்ட் பண்ணியிருக்காங்க. இயர் ஆன் இயர்லையும் டிக்ளைன், போன காலாண்டு கூட கம்பேர் பண்ணும்போது டிக்ளைன். ஸோ இந்த கம்பெனி இப்போ வாங்குறதுனால ஏதாச்சும் ஒரு பெனிஃபிட் இருக்கா? டெஃபினட்டாக வந்து இல்லை அப்படிங்கிறத நான் அடித்து சொல்லுவேன். என்கிட்ட இந்த பங்கு இருக்குது, பட் இருந்தாலும் இதை குறை சொல்கிறதுக்கான ரீசன் என்னென்னா, இப்போ நம்ம வாங்கினா பணம் பண்ண முடியாது, சேஃப்டி நமக்கு கிடையாதுங்கிறத இந்த இடத்துல நான் உணர்த்த விரும்புகிறேன். வாங்குறது வாங்காதது உங்கள் விருப்பம், வாங்குனா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். பட் என்னுடைய ஒரு இதை சொல்கிறேன், மேபி ஏறிச்சுன்னா நல்லது தான். எனக்கு ஒன்றும் அதில் எந்த விதமான கஷ்டமும் இல்லை. ஏன்னா எங்கிட்டையும் இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் அது ஹாப்பி நியூஸாக இருக்கும். பட் நான் என்ன நினைக்கிறேன்னா, ஸோ இந்த இடத்துல ஒரு டவுன்ஃபால் ஏற்படும் இன்னும் அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். அப்புறம் ஏன் உன் கையில் இருக்கிறத விற்றுட்டு போக வேண்டியதானே அப்படின்ட்டு நண்பர்கள் கேட்கலாம். ஏன்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் வரைக்கெல்லாம் போச்சுல, நீ கொடுத்துட்டு போக வேண்டியதானே அப்படின்ட்டு கேட்கலாம். ஆனால் இந்த டிவிடெண்ட் ரிட்டர்ன் வேறு எங்கேயாச்சும் கிடைக்குமா? இது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கொஸ்டின். கிட்டத்தட்ட பதினெட்டு பர்சன்ட் வரைக்கான ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு டிவிடெண்ட்டாக வந்து கிடைக்குது. ஸோ இதெல்லாம் வாங்குறதுக்கு கசக்குதான் என்ன? ஸோ அதனால் டிவிடெண்ட் வந்து நல்லா கிடைக்கக்கூடிய இடம், ஸ்டார்டிங்கில் நல்ல இடத்துல பணத்தை போட்டாச்சு. ஸோ இன்னும் கொஞ்ச நாள் வச்சுருந்தேன்னா டிவிடெண்ட்லேயே நான் போட்ட காசை இந்த பங்குலேருந்து வந்து எடுத்துருவேன். ஸோ இதனால் எந்த விதமான ரிஸ்க்கும் எனக்கு இந்த ஆர்இசியில் பொறுத்த வரைக்கும் இல்லை. ஆனால் நீங்கள் இப்போ வாங்கி ஸோ இங்கேருந்து இது ஒரு கரெக்ஷனை கொடுத்ததுன்னா டிவிடெண்ட்லேயும் ரிட்டர்ன் கிடைக்காது. ஸோ பங்கும் பார்த்தீங்கன்னா கரெக்ட் ஆகும். ஸோ அப்போது ஒரு பாதிப்பு ஏற்படும். ஸோ உங்களுக்கு இது லாஜிக்காக பட்டதுன்னா ஓகே, இல்லை படலை அப்படின்னா உங்களுடைய ஒரு விருப்பம். அடுத்தது டாடா மோட்டார்ஸ் கமர்ஷியலோட ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ டாடா மோட்டார் கமர்ஷியலோட ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா டிக்ளைன் ஆயிருக்கு. காரணம் ஒன்று லேபர் கோட் காஸ்ட், அடுத்தது டீமர்ஜ் ஆனது. ஸோ இது ரெண்டோட இம்பேக்டும் சேர்த்து இந்த காலாண்டில் டாடா மோட்டார் கமர்ஷியலோட பர்ஃபார்மன்ஸை இம்பேக்ட் பண்ணியிருக்கு. ஸோ கிட்டத்தட்ட ஒரு தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் க்ரோஸ் பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்பென்ஸாக வந்து போயிருக்கு. இதனால் டாடா மோட்டார் கமர்ஷியலோட லாபம் வந்து சரிவடைஞ்சிருக்கு. ஸோ பார்ப்போம், ஆயிரம் கோடி கிட்ட வந்து லாபம் பண்ணியிருக்கணும். ஆனால் நம்ம டாடா மோட்டார்ஸ் வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு. பட் கண்டிப்பாக பண்ணுவாங்க, அடுத்தடுத்த காலாண்டில் நடக்கும் அப்படின்னு நம்ம எதிர்பார்க்கலாம். ஏன்னா ஸோ டாடா மோட்டார் கமர்ஷியல் கம்ப்ளீட்டாக வந்து டொமஸ்டிக் பேஸ் பண்ண ஒரு நிறுவனம். இவாக்கோவை இப்போ வாங்கி போட்டிருக்காங்க. அது ஏதாச்சும் தலைவலி கொடுக்குமா அப்படின்னு தான் எனக்கு ஒரு சந்தேகமாக வந்திருக்கு. ஆனால் டொமஸ்டிக்கில் ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பிளேயர். ஸோ இவாக்கோ அந்தளவுக்கு ஒரு ஒரு பொசிஷனை ஒரு போர்ஷனை வந்து இங்கே டாடா மோட்டார் கமர்ஷியலை எடுக்குமாங்கிறத மட்டும் நம்ம இன்னும் கொஞ்சம் வந்து டீட்டெயில்டாக வந்து செக் பண்ணணும். ஸோ ஓவரால் பர்ஃபார்மன்ஸ் இதுதான். ஸோ இந்த ஒன் டைம் எம் காஸ்ட்னால டாடா மோட்டார் கமர்ஷியலோட லாபம் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. ஸோ பேசஞ்சர் வெஹிக்கிள் வரட்டும், ரிசல்ட் எப்படி பண்ணியிருக்காங்கன்னு நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி ஸோ டாடா மோட்டாரோட சைனா பார்ட்னரான செரி பார்த்தீங்கன்னா ஜேஎல்ஆர் பிளான்ட்டை, யூகேல இருக்கக்கூடிய ஜேஎல்ஆர் பிளான்ட்டை வந்து செரி கார் பில்ட் பண்ணுறதுக்காக யூஸ் பண்ண போகிறதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. எப்படி டாட் கெத்துனா கெத்து சைனாக்காரனுங்க. ஸோ இப்போது அந்த பிளான்ட்டில் ஏன் இவங்க யூஸ் பண்ணுறதுக்கான ஒரு முடிவை கொண்டு வந்திருக்காங்கன்னா, ஜேஎல்ஆரோட ப்ரொடக்ஷன் பார்த்தீங்கன்னா ஹிஸ்டாரிக் லோவாக இருக்குது. இதுக்கு முன்னாடி கிட்டத்தட்ட one point five million one point two million வரைக்கான வாகனங்கள் அங்கே ப்ரொடியூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க வருடத்துக்கு. ஆனால் இப்போ வெறும் எழுபதாயிரம் வாகனங்கள் தான் ப்ரொடியூஸ் ப்ரொடியூஸ் பட்டு பண்ணப்பட்டுட்டு வந்துட்டுருக்கு. ஸோ இந்த கேப்பை வந்து ஃபில் பண்ணுறதுக்கு செரி பார்த்தீங்கன்னா உள்ளே வராங்க. ஸோ இது செரிக்கு தான் லாபம். ஸோ யூகேல வந்து அவங்க டேரெக்டாக ப்ரொடக்ஷன் பண்ணுறது மூலயமா பல வரிகளை வந்து அவங்க க கம்மியாக்கலாம், காரோட விலை கம்மியாகும். ஸோ ஹெவியான ஒரு போட்டி பார்த்திங்கன்னா செரி ஏற்படுத்தும். ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் ஸ்டெலான்டிஸ் எடுத்துக்கலாம். ஸோ ஸ்டெலான்டிஸ் பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஃபேக்ட்ரியில் லீப் மோட்டாரை வந்து தயாரிக்கிறாங்க. அவங்களும் பார்த்திங்கன்னா ரொம்பவே அட்வான்டேஜ் வந்து இருக்கும். ஸோ இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த லெகசி பிளேயர்லாம் இந்த மாதிரி ஒரு ப்ளே பண்ணுறதுக்கான ப்ளே பண்ணுவாங்க. ப்ளே பண்ணி ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு அதிகமாக வந்து இருக்குது. ஸோ இன்றைக்கி டாடா மோட்டார்ஸ் பேசஞ்சர் வெஹிக்கிள் பார்த்திங்கன்னா ஒரு ஏற்றத்தை கொடுத்துருந்தது, ஒரு மூணு சதவீதம். என்ன ரீசன் தெரில அப்படின்னு சொன்னேன். ஆனால் கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா என்ன கமெண்ட் வந்துருந்ததுன்னா, ஸோ இப்போது ரெண்டு பேர்த்துக்கும் நமக்கும் யூரோப் யூனியனுக்கும் நடந்த ட்ரேட் டீலில் வந்து ஸோ ஒரு ட்ரேட் டீல் நடந்திருக்கிறதுனால ஜேஎல்ஆர் பார்த்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் பண்ணுற பெனிஃபிட் கிடைக்கும், எக்ஸ்போர்ட்னால அவங்களுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு ஒரு கமெண்ட் பார்த்தேன். ஸோ நம்ம ஜேஎல்ஆர் வந்து அதாவது இங்கே ப்ரொடியூஸ் பண்ணி இங்கே நம்ம நாட்டில் மேனுஃபேக்சர் பண்ணி யூரோப்க்கெல்லாம் நம்ம ஒன்றும் எக்ஸ்போர்ட் பண்ண கிடையாது. சொல்லப்போனால் அங்கேருந்து தான் நம்ம இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் ஜேஎல்ஆர் வாகனங்களை. ஸோ இப்போ தான் பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொடக்ஷன் ஃபெசிலிட்டி எல்லாம் வந்து ஆகிட்டுருக்கு. ஒரு சில மாடல்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்களே தவிர இங்கேருந்து நம்ம யூரோப் யூனியனுக்கு எந்த எக்ஸ்போர்ட்டும் பண்ணலை. அதனால் ஸோ கரெக்டாக வந்து தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட்டை வந்து போடணும் அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ஸோ அதே மாதிரி ஒரு படிப்பினை இது வந்து நமக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறதும் கண்டிப்பாக வந்து தெரியணும். ஸோ இந்த you Europe union two deal எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே நம்ம பாட்டுக்கு ஏதோ இதனால் பெனிஃபிட் ஆகும் அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு எடுத்துக்க கூடாது. ஸோ உண்மையாக அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக வந்து புரிஞ்சு அதுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு முடிவை வந்து நம்ம எடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு ஒப்பீனியன். ஸோ பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. பட் அங்கேருந்து யூரோப் யூனியன்லேருந்து, அதாவது யூகே இந்த மாதிரி பிளான்ட்லேருந்து இந்தியாவில் வந்து இறக்குமதி பண்ணுறதுனால காரோட விலை, ஜேஎல்ஆரோட கார் விலை பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில் வந்து குறையும். ஸோ இங்கே வாங்குறவங்களுக்கு அது ஒரு பெனிஃபிட் அப்படின்னு வேணால் நம்ம சொல்லலாம். இதுதான் பார்த்திங்கன்னா கரெக்டான ஒரு ஸ்டேட்மெண்ட் டாடா மோட்டார் ஜேஎல்ஆரை பொறுத்த வரைக்கும். ஸோ பார்ப்போம் எப்படி வந்து பர்ஃபார்மன்ஸ் இருக்க போகுது இந்த ஜேஎல்ஆருக்குன்ட்டு. அடுத்தது இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம். ஸோ என்னென்னா ஜென்ரல் மோட்டாரோட ரிசல்ட் வந்தது, அதை நம்ம டிஸ்கஸ் பண்ணலை. ஸோ அதை கூட விடுங்க. இப்போ வந்து மைக்ரோசாஃப்டோட ரிசல்ட் வந்தது, அது ஒரு நல்ல ரிசல்ட்டாக தான் வந்து இருக்குது. பட் ம மைக்ரோசாஃப்டை போட்டு இன்றைக்கி டேயில் சாத்திட்டு இருக்காங்க. இன்றைக்கி ப்ரீ மார்க்கெட்டில் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு சதவீதம் வரைக்கான ஒரு இறக்கத்தை வந்து கொடுத்துருக்கு. ஸோ இதுக்கு முன்னாடி ஒருக்கா நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன், எத்தனை பேருக்கு ஞாபகம் இருக்குன்னு தெரியல. ரெண்டு பங்கை வந்து நான் புதுசாக ஆட் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்குன்ட்டு. ஸோ அதில் ஒன்று பார்த்தீங்கன்னா மைக்ரோசாஃப்ட், இன்னொன்று வந்து அமேசான். ஸோ இப்போ வந்து நான் மைக்ரோசாஃப்டில் என்னுடைய அக்யூமுலேஷனை வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். அதை இந்த இடத்துல நான் சொல்லிக்கிறேன். ஸோ நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு அவசியம் இல்லை. மேபி இது இங்கேருந்து இரநூறு டாலர் போயிருச்சுன்னா அப்புறம் நீ சொன்ன கீழே விழுந்துருச்சு, இந்த வேலையே ஆகாது. ஸோ நான் வந்து உங்ககிட்ட எந்த விதமான ஒரு ரெக்கமெண்டேஷனும் அதெல்லாம் வந்து கொடுக்கல. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் மைக்ரோசாஃப்டோட பர்ஃபார்மன்ஸ் வந்து பெட்டராக வந்து இருக்குது. Cloud revenue year on year கூட கம்பேர் பண்ணும்போது பத்து பர்சன்ட் உயர்ந்திருக்கு. இப்போ என்ன காரணத்துக்காக பத்து பர்சன்ட் இல்லை பத்து பில்லியன் டாலர் வந்து உயர்ந்திருக்கு. என்ன ரீசன்னாலும் இன்னைக்கு டேயில் மைக்ரோசாஃப்ட் கீழே விழுந்திருக்குன்னு பார்த்தா, ஸோ மைக்ரோசாஃப்ட் வந்து ஏஐ கேபிட்டல் எக்ஸ்பெண்டிச்சர் வந்து அதிகமாக வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கன்சர்ன் வந்து இன்வெஸ்டர் மத்தியில் இருக்குது. அதனால தான் மைக்ரோசாஃப்டை பிடிச்சி அடிச்சிருக்காங்க. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் அதெல்லாம் கன்சர்ன் இல்லை. ஸோ என்ன தான் ஜெமினி கிமினின்ட்டு வந்தாலும் கூட ஓப்பன் ஏஐ கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல காம்படிட்டிவாக இருப்பாங்க. ஏன்னா மைக்ரோசாஃப்ட் பேக் பண்ணி இருக்காங்க. ஓப்பன் ஏஐக்கு இன்வெஸ்ட்மெண்ட் குமியுது. ஸோ ரெவன்யூ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் விரைவில் நல்ல ஒரு ப்ராஃபிட்டபிள் பிஸ்னஸாக மாறும் அப்படின்ட்டும் எக்ஸ்பெக்டேஷன் இருக்குது. ஸோ இந்த சப்ஸ்கிரிப்ஷன் மாடல் பேஸ் பண்ணது தான். ஸோ நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணும். ஸோ இதெல்லாம் தாண்டி க்ளவுடில் மிகப்பெரிய ஒரு ரெவன்யூ இருக்குது. ஸோ ஒரு டைவர்சிஃபைட் பிஸ்னஸ் இருக்கக்கூடிய நிறுவனம் தான் மைக்ரோசாஃப்ட். என்னை பொறுத்த வரைக்கும் அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ இதை பற்றி இன்னும் கூட நம்ம டீட்டெயிலாக டிஸ்கஸ் பண்ணலாம் டைம் வரும்போது. பட் இப்போதைக்கு நான் அக்யூமுலேட் ஸ்டார்ட் பண்ணுறேன், நான் Focus பண்ண ஆரம்பிக்கிறேங்கிறத இந்த இடத்துல தெரியப்படுத்துகிறோங்கிறதுக்காக தெரியப்படுத்துகிறேன். ஸோ நீங்கள் உங்கள் சொந்த ரிசர்ச்சை வந்து பண்ணி பாருங்கள். பண்ணிட்டு அதுக்கப்புறமா ஒரு டெசிஷனை வந்து மேக் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் நம்ம பல இன்ஃபர்மேஷன் பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருப்போம், பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாளைக்கு நம்ம இன்னொரு ஒரு வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.